அம்மா அம்மா எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் டிஃபன்ல எடுத்து வைங்க, நான் ஸ்கூல்ல போய் சாப்பிட்டுக்கிறேன். நேரம் இல்ல. ஏன் வீட்டில் சாப்பிட்டு போக வேண்டியதானே? அம்மா இன்னைக்கு எனக்கு வேலை இருக்குமா, நான் வேலை போகணும். என்னம்மா செஞ்சிருக்கீங்க? தக்காளி சாதம் செஞ்சிருக்கேன்டி. இந்த அதே குக்கர் விசில் போகுதான்னு பார்த்துட்டு இருக்கேன். நான் எடுத்து வைக்கிறேன்டி, நீ போய் கிளம்பு, ரெடியாரு, நான் கொண்டு வரேன். அம்மா எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் வைங்க, லஞ்சுக்கு வேணாம். சரிம்மா நான் கிளம்புறேன். அம்மா வேமா வாமா, நேராச்சு. வாரண்டி இரு. ஏண்டி கொண்டு வருவே இல்லை, அதுக்குள்ள ஊருக்கே கேட்குற மாதிரி கத்துற. நேரம் ஆச்சுலம்மா. சரிடி இந்தாடி சாப்பாடு உள்ள வச்சிருக்கேன், மறக்காம சாப்பிடு. என்னம்மா சொல்றீங்க, நான் போய் சாப்பிட்றதா மறக்கிறதாவது? இந்தாடி பார்த்து போ. சரிம்மா போயிட்டு வரேன். சரிம்மா பாய் பாய்மா. சரிடி போயிட்டு வா. இப்பயே லேட் ஆயிடுச்சு, சீக்கிரமா போகணும். ஸ்பெஷல் கிளாஸ்க்கு நம்மளே லேட்டாக போகிறோமே, பிள்ளைங்களாம் வந்திருக்கும். ஐயோ வாட்ச் எடுக்க மறந்துட்டேனே. நைட்டு எடுத்து வச்சுக்கலாமா வாட்சை? சரி பரவாயில்ல, ஒரு நாளைக்கு ஃபோனில் பார்த்துக்கலாம். அம்மா ஐயோ ஐயோ பேச்சு மூச்சவே காணுமே. சார் சார் எந்திரிங்க சார், எந்திரிங்க சார். ஐயோ மயங்கிட்டாரு. இப்போ என்ன பண்ணுறது? ஆம்புலன்ஸ் ஃபோன் போடுவோம். ஹலோ ஆம்புலன்ஸா, சீக்கிரம் வாங்க, இங்கே ஒருத்தவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகி கீழே மயங்கி விழுந்து கிடக்காங்க.
மேடம் நீங்க யாரு? பேஷனோட ரிலேட்டிவா?
இல்லை சிஸ்டர் இல்லை சிஸ்டர், என்னோட ஸ்கூட்டி தான் சிஸ்டர், அவரோட பைக்கை இடிச்சிருச்சு, அதனால கீழே விழுந்து வாங்கிட்டாரு. அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது சிஸ்டர்.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? அப்ப போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
சிஸ்டர் சொல்றீங்க, என் மேலே நானே எப்படி கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்?
சரிம்மா, அப்ப நாங்க கொடுக்குறோம்.
சிஸ்டர் நான் ஒரு ஸ்கூல் டீச்சர், நான் தெரியாம பண்ணிட்டேன். கம்ப்ளைண்ட்லாம் வேணாம் சிஸ்டர்.
சரிம்மா சரி, பயப்படாதீங்க, நாங்க கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க மாட்டோம். அவங்க எந்திரிச்சு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா அவங்களோட விருப்பம் தான் இது. நீங்க எந்த அது அவங்களோட போன் ரிலேட்டிவ் நம்பர் இருந்தா கால் பண்ணி சொல்லுங்க. சீக்கிரமா கால் பண்ணி சொல்லுங்க.
என்ன வம்பா போச்சு. உங்களோட ரிலேட்டிவ் வந்தா கூட சொல்லி சமாளிச்சுக்கலாம். கால் பண்ணி முதல்ல சொல்லுவோம். ஹலோ யார் பேசுறது?
யாருமா? என் தம்பி போன்ல இருந்து பேசுறது.
ஓ அப்ப நான் அவரோட அக்கா நீங்க?
ஆமா, நீ யாருமா?
மேடம் உங்க தம்பி அடிபட்டு ஆஸ்பத்திரி இருக்காரு, வேமா வாங்க. அதே என் தம்பி அடிபட்டுச்சா? ஐயோ எந்த ஆஸ்பத்திரிமா? எங்க பாருக்கியா? விவி ஆஸ்பத்திரி, வேமா வாங்க. சரிம்மா வரும் வரும். என் தம்பிக்கு ஏன் இப்படி ஆகணும்? ஐயோ பயமா இருக்கே. அம்மாக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். ஹலோ அம்மா, என்னடி சொல்றீ? இப்பதானே ஸ்கூலுக்கு போனேன், போயிட்டியா? சாப்பிட்டியா? வேற என்னம்மா சாப்பிட பத்தியே பேசாதம்மா. அம்மா அம்மா என்னடி சொல்லி தொலை. நானே போயிட்டு இருக்கும்போது என்னோட ஸ்கூட்டி வச்சு ஒருத்தவங்க மேலே இடிச்சிட்டேமா, உன் வாங்கி விழுந்துட்டாங்கம்மா. ஆஸ்பத்திரியில் இருக்கேம்மா, நான் அவங்களுக்கு கொடுத்தமா இருக்கேன். ஏ அடியே கூறுகட்டவளே, நீ ஏன்டி போன கூட? போலீஸ் கேஸ் ஆக போது, உன் மேலே தான் பழி தூக்கி போட போறாங்க. அதுக்காக என்னம்மா பண்றது? பா அப்படியே விட்டுட்டு போறதாமா? அந்த மாதிரி அடிச்சேன். ரொம்ப நல்லவதே நீ. சரி இப்போ எந்த ஆஸ்பத்திரியில் இருக்க? நானும் வாரேன். நான் வீட்டு பக்கத்துல இருக்க ஆஸ்பத்திரி தான் மாமா. சரி வையி வாரேன். வேணா போங்க, நம்பிக்கை என்ன ஆச்சோ?
அம்மாப்பா சீக்கிரமா போங்க, நான் மாமா பார்க்கணும்.
அதானே ஓட்டுனேன்.
சீக்கிரமா போப்பா.
சரி சரி சரி.
இப்படி ஆஸ்பத்திரிக்கு வந்தாச்சு, எந்த பக்கம் போகணும் தெரியலையே, யார்கிட்டயாச்சும் கேட்டு போ. என்னடி பண்ணி வச்சிருக்க நீ? ஏன்டி ரோட்ல பாத்து போக மாட்டியா? இப்படியா பண்ணுவ? அம்மா தெரியாம பண்ணிட்டேமா, நான் கவனிக்கலமா. என்னம்மா பண்றது? உங்க கண்ணு முழிக்கட்டும்டி, உங்ககிட்ட பாத்துட்டு சார் கேட்டே போவோம். அப்படி ஒன்றும் அடியில இல்லம்மா? இல்ல.
அப்பனா என் தம்பியை இவன் தான் அடிச்சு தள்ளி விட்டாளா? ஏய் திரும்பிடிங்கிட்டு. அப்ப நீ என் தம்பியை கீழே தள்ளி விட்டியா? நான் இந்த நிலைமையில இருக்கான் என் தம்பி. தம்பி மட்டும் முழிக்கிட்டோம், உன்னை என்ன பண்றேன் பாரு.
நீங்க தான் அவரோட அக்காவா? சாரி மேடம், நான் தெரியாம பண்ணிட்டேன், நினைச்சிருங்க.
நீ எல்லாம் மன்னிக்க மாட்டேன், உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்து என்ன பண்றேன் பாரு.
ஏமா பொறுமையா பேசுமா, அவளே தெரியாம பண்ணிட்டான்னு சொல்றாள், இப்போ கேக்குறா, இதை விட என்ன ஆயினும்?
யாருமா நீ? யாருமா?
அந்த இவளோட அம்மா.
நீங்க சொன்னா நாங்க கேட்கணுமா? இது யாரு? நம்ம டீச்சர் மாதிரி இருக்காங்க. அம்மா அம்மா, என்னடா வேணும் உனக்கு? பேசிட்டு இருக்கேல. அம்மா அம்மா, இது எங்களோட டீச்சர்மா.
என்ன உங்க டீச்சரா?
ஆமாமா, எங்க ரொம்ப நல்லவங்கம்மா.
இங்க தாண்டா அவங்க மாமாவை பைக்ல இருந்து தள்ளி விட்டுருக்காங்க.
அம்மா, எங்க டீச்சர் நல்லவங்கம்மா, பாவம்மா, விட்டுருமா, தெரியாம பண்ணிருப்பாங்கம்மா.
ஏன் மலரு, என்ன சொல்றியால? அவங்களும் சொல்றாங்கல்ல தெரியாம பண்ணிட்டேன். வீட்டு
அன்னைக்கு மட்டும் ஒன்று ஆகட்டும், யாரையும் சும்மா விட மாட்டேன். என்னங்கம்மா இவ்வளவு சவுண்டா பேசுறீங்க? இது ஒன்றும் சண்டை கடை இல்ல, ஹாஸ்பிட்டல். நிறைய பேஷண்ட் இந்த ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. நீங்க ஏன் இவ்வளவு சவுண்டா கத்துறீங்க? இது வரனால வெளியே போய் பேசுங்கம்மா. சிஸ்டர் சிஸ்டர், என் தம்பி எப்படி இருக்கான்? அவனை பார்க்கணும். நீங்க என்ன அவரோட அக்காவா? ஆமா சிஸ்டர், என்னோட ஒரே ஒரு தம்பி இப்படி அடிபட்டு கிடக்கான். சரி சரி, ஓகே ஓகே. அவருக்கு ஒண்ணும் இல்லம்மா, சும்மா பதட்டத்துல மயக்கம் தான் போட்டிருக்காரு. சுதாமா ஏறுது, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல நீங்க போய் பார்க்கலாம். சரி, நீங்க யாரும் சத்தம் போடாதீங்க. சத்தம் போடணும்னா வெளியே போயிருங்க. பெரிய டாக்டர் வந்தா எங்களை தான் திட்டுவாங்க. சாரிம்மா சாரி. அன்னைக்கு ஒண்ணும் இல்லையா, தெரியாம பேசிட்டேன்.
பரவாயில்ல மேடம், உங்க தம்பி மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்க, பரவாயில்ல மேடம்.
அம்மா, நர்ஸ் என்ன சொன்னாங்க?
மாமாக்கு ஒண்ணும் இல்லையாண்டா, இன்னும் அரை மணி நேரத்துல போய் பார்க்கலாமா?
ஏய், மாமாக்கு ஒண்ணு இல்லையா? சூப்பர்மா.
மலரு பாத்தியா, அவசரப்பட்டு பேசுற.
ஆமாங்க.
டீச்சர், ஒண்ணும் கவலைப்படாதீங்க டீச்சர். அம்மா தெரியாம பேசிட்டாங்க.
பரவாயில்லப்பா, மாமாக்கு ஒன்றும் இல்லைல்ல. சரி நான் கிளம்புறேன். இரு இரு, இன்னும் அரை மணி நேரம் கழிச்சு பார்த்துட்டே போயிடலாம். சரிங்கம்மா, நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும். சரி பார்த்துட்டே போகலாம்.
டிப்ஸ் ஏறிடுச்சு, வந்து பாக்குறவங்க பாத்துக்கோங்க. பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாம பாருங்க. சரிங்க சிஸ்டர். என்ன தம்பி நல்லா இருக்கியாப்பா? பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லக்கா.
ஆமா.
டேய் கீழே இறங்குடா, மேல உட்கார கூடாது.
பரவாயில்லக்கா, உட்காரட்டும்.
ஆமா, உனக்கு அடிபட்டுன்னு சொன்ன உடனே பயந்துட்டேன், எனக்கு அழுக அழுகையா வந்துச்சு. அம்மாட்ட கேளு மாமா, நான் எப்படி அழுதேன்னு.
தெரியும்டா நீ மாமா மேல பாசம் எவ்வளவு வச்சிருக்கேன். சரிக்கா, நீ யார் ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தது?
அவங்க தான்டா.
சாரி சார், தெரியாம இடிச்சிட்டேன் சார். மேபி பண்ண மாட்டேன். Sorry sir.
மாமா மாமா, அவங்க எங்களோட டீச்சர் தெரியுமா? ரொம்ப நல்லவங்க.
ரொம்ப நன்றி டீச்சர். பரவாயில்ல சார், உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே, அதுவே எனக்கு பெரிய நிம்மதி. சரி சார், நான் கிளம்புறேன்.
ஆமாடா, அந்த டீச்சர் நல்லவங்களா இருக்காங்க. நானே உனக்கு என்னமோ ஆயிடுச்சு, அவங்க நல்லா திட்டுடா, ஒன்னும் நினைச்சுக்கலடா.
சரி சரி, நீங்க தான் இவங்களோட ஃபேமிலியா?
ஆமா டாக்டர், இது எங்க அக்கா, அக்கா பையன், அது எங்க மாமா.
இந்த ட்ரிப்ஸ் முடிஞ்ச உடனே டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போகலாம் வீட்டுக்கு.
Thank you doctor.
Sir, இன்னும் ஒரு வாரத்துக்கு நீங்கள் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும். உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குது. கீழே விழுந்த பதட்டத்தில் அவங்க பிளட் சுகர்லாம் ரொம்ப லோ ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் வீட்டை நல்லா சாப்பிட்டு ஒரு வாரத்துக்கு ரெஸ்ட் எடுக்கணும். அப்புறம் தான் நீங்கள் வேலைக்கெல்லாம் போகணும்.
சரிங்க டாக்டர், நான் பாத்துக்கிறேன். தம்பியை ஒரு வாரத்துக்கு நான் வேலைக்கு போக மாட்டேன், வீட்டே வச்சுக்கிறேன்.
டாக்டர், எங்க மாமா நான் பாத்துக்கிறேன். ஊசி எதுவும் போடணுமா டாக்டர்? இன்னும் போடணும்னா போட்டுக்கோங்க, அப்புறம் வீட்டுக்கு போயிருவோம்.
போடுமா ஊசி?
எனக்கு வேணாம்.
இல்லைப்பா தம்பி, இல்லை இல்லை, சும்மா தான் சொன்னேன்.
Okay doctor.
சரி சார், நான் கிளம்புறேன்.
ஏண்டா மாமா பழி வாங்குறியா? உனக்கு அன்னைக்கு கூட்டு போய் ஊசி போட்டேன்னு எனக்கு ஊசி போட சொல்ற.
ஆமா மாமா, எனக்கு அன்னைக்கு காய்ச்சல்னு ரெண்டு ஊசி போட சொன்னேன்ல.